இப்போ நம்ம முறுக்கு செய்ய போகிறோம். ஒரு பிடி பச்சரிசி வதக்கி எடுத்துக்கோங்க. உளுந்து காப்படியை வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சரிசியும் உளுந்ததை அரைச்சி எடுத்துக்கோங்க.
பண்ணுங்க.
நல்லா உப்பு போட்டுட்டு எண்ணெய் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுடரே நல்லா காய வச்சுக்கோங்க. மாடு மேலே சுடனை ஊற்றிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணணும். இந்த நெய் ஊற்றிக்கோங்க.
நல்லா
மாவு மேலே சுடனை ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. ஊற்றி பிணைங்க. நல்லா பிணைங்க. இனிமே நல்லா மாவு பிணைஞ்சுக்கோங்க. இனிமே நல்லா மாவு பிணைஞ்சுக்கோங்க. மாவு பிணையும் போது நல்லா தடி துவைக்க குடிச்சுக்கோங்க. முறுக்கு கட்டையில் நல்லா மாவு இது பண்ணி போட்டுக்கணும். போட்டு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. என்னது? அடுப்பை பற்ற வச்சுக்கு தாய்ச்சி வைங்க. ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் நல்லா இப்படி ஊற்றிக்கோங்க.
சுத்து, சும்மா பார்த்துக்கிட்டே சொல்லு, சுத்து.
இந்த மாதிரி வாழையில முறுக்க புழிஞ்சு எடுத்துக்கோங்க.
நீயே போடு.
இந்த மாதிரி காஞ்ச புழிஞ்சு போட்டுங்க.
தெரியுதா?
இந்த மாதிரி திருப்பி விடுங்க. சுவையான முறுக்கு ரெடி. சுவையான முறுக்கு ரெடி. அப்படி சாப்பிட போறேன்.